அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் ஒன்று அன்று உலகம் முழுவதும் முட்டாள்கள் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் ஏப்ரல் மாதத்தில் புத்தாண்டு கொண்டாடும் மனிதர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்று அவர்களை கேலி செய்வதற்காகத்தான் ஏப்ரல் ஒன்று அன்று முட்டாள்கள் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏப்ரல் பதினான்கு அன்று தமிழ் புத்தாண்டு கொண்டாடுகிறோம். உண்மையிலேயே தமிழர்கள் முட்டாள்கள் ஆகிவிட்டார்கள் என்று கேலி செய்வதற்காகவே தான் ஏப்ரல் ஒன்று அன்று முட்டாள்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. உண்மையான புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு இல்லை, மார்ச் இருபத்தி இரண்டு அன்றுதான் உண்மையான சித்திரை ஒன்று உண்மையான புத்தாண்டு. ஒரு காலத்தில் அறிவுள்ள சமூகமாக இருந்த தமிழர்கள் இன்று தன்னுடைய புத்தாண்டு என்றைக்கு வருகிறது என்று கூட தெரியாமல் முட்டாள்கள் ஆகிவிட்டார்கள். அவர்களை முட்டாள்கள் ஆகிவிட்டோம் என்று அவர்களை கேலி செய்வதற்காகவே தான் ஏப்ரல் ஒன்று அன்று முட்டாள்கள் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது.